வணக்கம் A2Z Fun Talkies நேயர்களே, இது கும்ப ராசியின் 2024ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாத ராசி பலன். கும்ப ராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒரு கலவையான மாதமாக தான் இருக்க போகிறது. அதாவது கலவையான மாதம்னா ஏற்றத்தாழ்வுகள், சந்தோஷம், துக்கம் போன்ற விஷயங்கள் கலவையாக இருக்க போகுதுன்னு தான் அர்த்தம். டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகங்களுடைய நிலைகள் எங்கே இருக்குன்றதை பார்த்துடலாம். உங்களுடைய முதல் வீட்டிலேயே, அதாவது சந்திரன் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாரு. ரெண்டாவது வீட்டில் ராகு, மூணாவது வீட்டில் குரு, எட்டாம் வீட்டில் கேது, 11ஆம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறாங்க. 12ஆம் வீட்டில் சூரியன் புதன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்புகள் தான். கும்ப ராசியோட ராசி அதிபதியே சனி பகவான் தான். அந்த சனி பகவானானவர் உங்களுடைய ராசியிலேயே முழு மாதத்துலேயும் நீடிச்சு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் உங்களுடைய வேலை சுமை, பணிச்சுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். வருமானம் அதிகமாக இருந்தாலும் அதற்குரிய செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். செவ்வாய் பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அது கூட சேர்ந்த அந்த மேலதிகாரிகள், உங்களுடைய மேனேஜர்ஸ் இல்லைன்னா வந்து உங்களுடைய சீனியர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஈடுபாடோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கான ஒரு பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான காரணங்கள் செவ்வாய் பகவானும் சுக்கிரனும் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறது தான். அதே போல் சனி பகவானுடைய ஏழாம் பார்வையானது உங்களுடைய அந்த தொழில் ஸ்தானம் மேலேயே விடுறதுனால கண்டிப்பாக பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி கொடுக்கும். அதே போல் ஆஃபீஸ்லேயும் நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஹைக் போன்ற நல்ல சுப செய்திகள் வந்து சேரும். அதற்கு ஈடான வேலையும் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால, அதாவது மூன்றாம் வீடுனாலே இந்த இளைய சகோதரர்கள் மற்றும் தைரியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் உண்டான இந்த உறவுகள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதனால் வரைக்கும் சில சில சண்டைகள் சச்சரவுகள் இருந்திருந்தாலும் அதெல்லாம் நீங்கி ஒற்றுமையான ஒரு சேர்ந்து வாழ்கிற ஒரு காலமாக இது அமையும். ரெண்டாவது வீட்டில் ராகு இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா இது பார்க்கப்படுது. ஏன்னா அப்படி இருக்கிறதுனால பொருளாதார நிலையில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே போல் உடல் நலத்துலேயும் வந்து சீராகவே இருக்கும். இத்தனை நாள் இருந்து வந்த நாள்பட்ட நோய் மற்றும் இந்த ஸ்கின் டிசீஸ் போன்ற விஷயங்கள்லாம் இருந்திருக்கலாம். அதில் இருந்தெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டு நார்மலுக்கு வந்துடுவீங்க.
எட்டாம் வீட்டில் இருக்கிற கேதுவினால் ஒரு சில பிரச்சனைகள், உங்களுடைய கேரக்டர் பேஸ் பண்ணி ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெளியே பப்ளிக் பிளேசஸ்லேயோ தேவையில்லாத வாய் சண்டைகளை வந்து ஈடுபடாதீங்க. கொஞ்சம் இந்த பிப்ரவரி மாதத்துலேயே இந்த கோவதாபங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் கண்ட்ரோலில் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப மிக்ஸ்டு கலவையான ஒரு மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.